ஓல்ட் is gold என்ற வார்த்தைக்கு நிகரான இயக்குனர் ஸ்ரீதர கிருஷ்ணன் என்கின்ற ஸ்ரீதர் செங்கற்பட்டு அருகிலுள்ள சித்தாமூர் என்ற ஊரில் 1933ஆம் ஆண்டு பிறந்து தனது 75வது வயதில் 2008ஆம் ஆண்டு சென்னையில் காலமானவர். இவருடைய மனைவியின் பெயர் தேவசேனா. இவர்களுக்கு சஞ்சய் என்ற மகனும் ஸ்ரீபிரியா என்ற மகளும் உள்ளனர். சிறு வயதிலிருந்தே சினிமா துறையில் ஆர்வம் கொண்ட இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் திரைக்கதை எழுத்தாளராக சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டார். 1959ஆம் ஆண்டு கல்யாண பரிசு என்ற படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். இது மிகப்பெரிய வெற்றி படமாக உருவெடுத்தது. இதில் நடித்த நடிகை சரோஜா தேவி அவர்களுக்கும் இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி ஆகிய மொழிகளில் 60க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கிய இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் கடைசியாக 1991ஆம் ஆண்டு விக்ரம் ரோஹிணி ஜோடியாக நடித்த தந்துவிட்டேன் என்னை என்ற படத்தை இயக்கினார்.